சோறை தவிர எல்லாத்தையும் சாப்பிடுறது. நான் விட போறேன், விட போறேன், விட போறேன், விட்டுட்டேன். விட போறேன், விட்டுட்டேன். கோயிலுக்கு போற வழியில ஜெஸ்வினுக்கு வந்து பாத்ரூம் வந்துரும்ல, அதனாலதான் உட்கார வச்சிருக்கோம். இன்னும் ஒரு ஒரு மணி நேரத்துல நம்ம கோயில்ல ரீச் பண்ணிடுவோம். காலையில வெள்ளன ஜெஸ்வின் தூங்கிட்டு இருக்கும்போது தூக்கிட்டு வந்தோம்ல, அதனாலதான் வந்து அவனை இப்போ பாத்ரூம் போக வச்சிட்டு இருக்கேன். இல்லைன்னா போகவே மாட்டா, டைப்பர் போட்டிருந்தா. இன்னும் சாப்பிடல அவனுக்கு. மணி ஒன்பதரை ஆயிடுச்சு. நீ டாய்லெட் போகவும் சாப்பாடு ஊட்டிட்டே கூட்டிட்டு போகணும். இங்கேயே வச்சு ஏதாவது விளையாட்டு காமிச்சிட்டே ஊட்டணும். காருக்குள்ளனா சாப்பிட மாட்டான். என்னவா அதுல சாப்பிடுவான். சும்மா சொன்னேன். ரொம்ப விவரமாயிட்டா இப்பெல்லாம். நாங்க பாத்துட்டு இருந்ததுக்கு ஒரு மாசத்துல நல்ல விவரம்.
Hi friends,
Hi friends, welcome back to our channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்க ரொம்ப ஜாலியா இருக்கோம். இன்னைக்கு நாங்க எங்க போக போறோம் அப்படின்னா,
ஆக்சுவலி வந்து பாதி தூரம் வந்துட்டோம்.
ஆமா வந்துட்டோம். இன்ட்ரோ எடுக்கவே இல்லை, ரொம்ப அவசர அவசரமா கிளம்புனதுனால வந்துட்டோம். நாங்க எங்க கிளம்பிட்டு இருக்கோம் அப்படின்னா, எங்க ஜெய் இது வரைக்கும் வராத ஒரு கோயிலுக்கு நான் வந்து அவங்கள இன்னைக்கு கூட்டிட்டு போக போறேன். அதுதான் இருக்கன்குடி மாரியம்மன் கோயில். அது உங்கள நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், சாத்தூர் பக்கத்துல இருக்கு. ஸோ அந்த கோயில் வந்து நாங்கள் தூத்துக்குடியில இருந்த டைம்ல அந்த கோயிலுக்கு வந்து வருஷம் வருஷம் போயிடுவோம். கல்யாணத்துக்கு முன்னாடியுமே ஆடி மாதம் ஆடி ஒன்னாம் தேதி நானும் எங்கள் அப்பாவும் கிளம்பி போயிடுவோம். அந்த அளவுக்கு அந்த கோயில் வந்து எனக்கு ரொம்ப அடிக்ட். அது ஒரு ரொம்ப டச்சான ஒன்று. ஸோ அந்த கோயிலுக்கு கிளம்புறதுக்காக தான் இன்னைக்கு நானும் எங்கள் ஜெய் அவசர அவசரமாக சும்மா பிளான் பண்ண, சரி போகலாமே அப்படின்னு எங்கள் ஜெய் சொல்லிட்டாங்க.
ஒருத்தனை தான் மறந்துட்டியே, இவனை சொல்லவே இல்லை.
அவன் என் காலில் உட்காந்து பாத்ரூம் போய்கிட்டு இருக்கான்.
நாங்க ரெண்டு பேரும் நாங்க ரெண்டு பேரும் சொல்லுவே.
ம் ஆமா, நாங்க மூணு பேரும் கிளம்பி போயிட்டு இருக்கோம்.
தம்பி
சாரி ஜஸ்வின் குட்டி, உன்னை நான் மறந்து போயிட்டேன்.
தம்பிய சொல்லவே இல்லையாவா?
ஸோ நாங்க மூணு பேரும் அதனாலதான் கிளம்பி போயிட்டு இருக்கோம். காலையில ஒரு ஏழு மணிக்கெல்லாம் வீட்டுல இருந்து கிளம்பியாச்சு. நைட்டு ஜெஸ்வின் பண்ணின ச சேட்டையில நாங்க தூங்குனதே பன்னெண்டே ஹாலுக்கு தான். பன்னெண்டரைக்கு மேலதான் நாங்க ரெண்டு பேரும் தூங்கினோம். காலையில எந்திரிச்சு கிளம்பி கோயிலுக்கு வரணுன்றதுக்காக அவன் தூங்கிட்டு இருந்தான், அவனை தூக்கிட்டு ஓடி வந்துட்டோம். ஸோ இப்போ மணி ஒம்போதரை. அவனை பாத்ரூம் போக வச்சு சாப்பாடு கொடுத்துட்டு அப்படியே நம்ம கோயிலுக்கு போகலாம். இப்போ பாதி தூரம் நாங்கள் வந்துட்டோம். இன்னும் ஒரு ஒன் ஹவர்ல நம்ம வந்து கோயிலுக்கு ரீச் பண்ணிடுவோம். எதுக்காக திடீர்னு இந்த கோயிலுக்கு பிளான் பண்ணோம் அப்படின்னா, ஒரு சின்ன இது வந்து வேண்டுதல்னு சொல்ல முடியாது, இந்த விஷயம் நடக்கக்கூடாது அப்படின்றதுக்காக நாங்கள் வந்து ஒரு வேண்டுதல் மாதிரி சாமி கிட்ட போய் கேட்டுட்டு வேண்டிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி கிளம்பியிருக்கோம். சும்மா சொல்லிட்டு இருக்கும்போது எங்க ஜெய் வந்து சரி வா போலாமே அப்படின்னாங்க. உடனே பிளான் பண்ணி கிளம்பிட்டோம்.
தம்பி தம்பி முடிச்சிட்டான், தூக்கிக்கோ.
ம் இப்போ நாங்கள் எந்த லொக்கேஷன்ல இருக்கோம் அப்படின்னா, இது வந்து சாத்தங்குடின்னு போட்டிருக்கு. சாத்தன்குடி ஐயனார் கோயில் ஒரு கோயில்ல நிக்கிறோம். இங்க நின்று அப்படியே ஜெஸ்வினுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு அப்படியே நம்ம கிளம்பி போகலாம். ஒரு கிட்டத்தட்ட நாலு வருஷம் கழிச்சு இந்த கோயிலுக்கு நான் மறுபடியும் போறோம். ஸோ ரொம்ப எக்ஸைட்டடா இருக்கு. சாமியெல்லாம் எப்படி மாத்திருப்பாங்க.
தம்பிக்கு என்ன ஊட்டுறீங்க?
இட்லி இப்ப இவன் பண்றது மட்டும் நீங்க கொஞ்சம் லைவா பாருங்களேன்.
பாருங்க இட்லி காலையில் நேற்று நைட் அவை வந்து பத்து மணிக்கு சாப்பிட்டது, இப்போ மணி பத்தாயிருச்சு. பாருங்க எப்படி பண்றான் பார்த்தீங்களா?
ஆரம்பிச்சாண்டா.
ஒரு வாய் சாப்பாடு இங்க பாரு, என் முடிய போட்டு எப்படி இழுக்கிறான் பாருங்க.
திரும்பிக்கிட்டா மீனா.
இப்படிதான் பண்ணுவான், திரும்பிக்குவான், கையை ரெண்டையும் இப்படி வச்சு இப்படி புடிச்சுக்குவான், வாயவே தொடவே விட மாட்டான். இந்த மாதிரி முடிய பிடிச்சி இழுக்கிறது ரொம்ப அட்டகாசம்.
ஜஸ்வின்,
அப்படியே கேமரா ஆன் பண்ண உடனே நல்ல பிள்ளை மாதிரி நடிக்கிறான் பாருங்க. என்ன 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 பண்ண போறீங்க? ஓகே, இப்போ நம்ம டெஸ்டினேஷனை ரீச் பண்ணியாச்சு. கோயில் இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷத்துல வந்துடும். ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சு, தூக்கம் வேற கண்ணை சொக்குது. கோயிலுக்கு இப்போ மணி பன்னெண்டு ஆயிடுச்சு. ஸோ கோயில் நட சாத்திருக்க மாட்டாங்கன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா எல்லா கோயிலும் வந்து பன்னெண்டு மணிக்கு நட சாத்த சாத்துவாங்க. ஆனால் அந்த கோயில் வந்து கொஞ்சம் ஃபேமஸாக இருக்கிறதுனால நமக்கு வந்து கோயில் திறந்து தான் இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம போய் ஃப்ரெஷ்அப் ஆயிட்டு சாப்பிட்டுட்டு அப்புறமா வந்து நம்ம சாமி பார்க்க போகலாம். நீங்க எல்லாரும் வந்து அந்த கோயில் பார்த்துருக்கீங்களா, பார்த்துருக்க மாட்டீங்களா? ஸோ நான் உங்களுக்கு கோயிலை ஃபுல்லாவே காட்டுறேன். இன்னும் தூங்கி எந்திரிக்கல. வெயில் பயங்கர வெயில் அடிக்குதா?
காலு கை கண்மலரு முத்து உப்பு மிளகு. அங்க தொட்டி இருக்கு, இதுலயே இருக்கு.
காலு கையை எங்க இருக்கு?
அதுலயே வேணுமா? கையும் காலும் தான் போடணும்.
இல்ல நாங்க காலுக்கு தான் வேண்டிட்டு வந்திருக்கோம்.
அதான்டா காலும் கையும் தான்டா, கையும் காலும் தான் போடுவாங்க சட்டை.
சரி வைங்க. இல்ல அம்மா கன்ஃபியூஸ் ஆயிருவாங்க.
அப்படி இல்லை இல்லை,
ஏன்னா காலுக்காக தான் வேண்டிட்டு வந்தோம்.
இது இடது காலு வலது கால் எதுவுமே இல்லையா?
அதெல்லாம் இல்லையா
அதெல்லாம் காலுன்னா எல்லாம் ஒரே டிபார்ட்மெண்ட் தான்.
தம்பி.
ம்,
இது என்ன பண்ணணும்? காலை வந்து வேண்டிக்கிட்டு ம்
அங்க தொட்டி இருக்கு. நம்மளுக்குன்னா சுத்தி போடணும், வீட்டுல இருக்காங்கன்னா நினைச்சு போடணும்.
சரி.
கை காலு முத்தை இப்படி சுத்தி அங்க தொட்டியில போடணும்.
ஆ
வீட்டுல இருக்கிறவங்களுக்கு வாங்கியிருக்கீங்கன்னா நினைச்சு போடுங்கன்னு.
இது வந்து அர்ச்சனை பண்ணிட்டு வந்து இதை பண்ணணுமா?
சாமி கும்பிட்டு வர்ற வழியில இருக்கு, பிள்ளையார் கோயில் பக்கத்துல இருக்கு தொட்டி, அங்க போட்டுருங்க.
இந்த காலு
இந்த பையில வச்சிருக்கேன், அங்க போய் எடுத்துக்கோங்க.
அது என்ன பண்ணுவான்?
எல்லாத்தையும் நான் மொத்தமா அப்படியே சுத்தி போட்டுறேன்.
அதான் எல்லாத்தையும் சுத்தி அங்க தொட்டி இருக்கு, தொட்டியில
எவ்வளோ ஆச்சு?
நானூறு ரூபா ஆச்சு மொத்தம்.
சரி. என் ரியாக்ஷன்
புடிச்சுக்க, பிடிச்ச கூடாது, நில்லு.
என்னம்மா குளிக்கிறீங்களாடா?
ஆ, போதுமாமா?
ஜெஸ்வின் இங்கே படுத்துக்க, நாங்க வீட்டுக்கு போயிட்டு வரோம். என்னம்மா என்னம்மா? ஐயா, அதை சாப்பிடக்கூடாது பூவு. சோறை தவிர எல்லாத்தையும் சாப்பிடுறது. நான் விட போறேன், விட போறேன், விட போறேன், விட்டுட்டேன். விட போறேன், விட போறேன், விட்டுட்டேன். நடக்க போறீங்களா? விட்டுட்டேன்.
அப்புறம் சொல்லு, என்னென்ன பண்ண?
ஆமா, இன்னும் தவக்கல. பத்து மாசம் தொடங்கிருச்சு. ஆனா தவக்கல. தவக்கிறதுக்கு முன்னாடி எந்திரிச்சு நிக்கிறான் இப்பெல்லாம். நடக்க போறீங்களா? தவக்க மாட்டீங்களா? ஸோ இப்போ நாங்கள் நல்லபடியாக கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டுட்டு தேனி பக்கத்துக்கு வந்துட்டோம். ரீச் பண்ண போகிறோம் தேனியை. இப்போ நல்லபடியாக சாமி கும்பிட்டாச்சு. நிறைய விஷயத்த நினச்சிக்கிட்டே போனோம். சாமியை பார்த்தோன்னே எல்லாமே எப்பவும் போல மறந்து போச்சு. ஒரு சில விஷயத்த மட்டும் வேண்டிட்டு வந்தாச்சு. இன்னொன்று வந்து அந்த கோயிலில் வந்து சாமி பார்த்தீங்கன்னா ரொம்ப உள்ளே இருக்கிற மாதிரி இருப்பாங்க. சரியாவே வந்து தெரியாது, ரொம்ப இறக்கமாவும் இருக்கும். பூசாரி போய் உள்ளுக்கு நடுவுல நின்னுக்கிட்டாரு. சாமியவே மேக்சிமம் பார்க்கவே விடல. இருந்தாலும் நம்ம கொஞ்சம் டிக்கெட் எடுத்து சீக்கிரமா தான் உள்ள போனோம். இருந்தாலும் அவ்வளோ பார்க்க முடியல. ஆனா லைட்டா பார்த்து சாமி கும்பிட்டு வந்தாச்சு. எப்பவுமே சாமி கும்பிட்டுட்டு வெளியே வந்தோடனே சாமியோட முகமே மறந்து போயிரும்ல. எந்த கோயிலுக்கு போனாலும் அப்படித்தானே இருக்கும். அந்த மாதிரி எல்லாமே மறந்து போச்சு. என்ன வேண்டணும்ன்றது மறந்து போச்சு, என்ன வேண்ட போகணுன்றதும் மறந்து போச்சு. ஆனா நல்லபடியா சாமி கும்பிட்டு வந்தாச்சு. நல்லா ஜாலியா இருந்துச்சு. ரொம்ப பிஸியான ஷெடியூல்ல ஒரு நாள் ஸ்பெண்ட் பண்ணி ஜெஸ்வின் குட்டியோட போயிட்டு இருந்தது ரொம்ப ஹாப்பி. அதுவும் இல்லாம இன்னைக்கு வந்து ஸ்கூல்லாம் ஸ்டார்ட் ஆயிடுச்சுல, அதனால வந்து டிராஃபிக் ரொம்ப கம்மியா இருந்துச்சு. ஓகே, இனி நம்ம வீட்டுல போயிட்டு ஃப்ரெஷ் அப் ஆயிட்டு அடுத்த ஒர்க்கை பார்க்க ஸ்டார்ட் பண்ணிட வேண்டியதுதான். எங்களோட எங்களுக்கு ஆமா ரொம்ப நாள் வீடியோ போட்டு ரொம்பவே நாளாச்சு.
ரொம்ப நாள் ஆச்சு உண்மையிலே வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு.
ஏதாவது ஒரு வீடியோ கொடுக்கணும் கொடுக்கணும்னு நினைச்சுக்கிட்டே இருப்போமா, அதுக்குள்ள வேற வேலை வந்துடும், அந்த வேலைக்கு ஜம்ப் ஆயிருவோம். இந்த மாதிரி வீடியோ எடுக்கவும் முடியாது.
இவனை வச்சுக்கிட்டு எடுக்கவும் முடியல.
இவனை வச்சுட்டு இப்பெல்லாம் வேலையே செய்ய முடியல. ரொம்ப விவரம் ஆயிட்டான், ரொம்ப விவரம் ஆயிட்டான். அதனால வந்து எந்த வேலையுமே செய்யவே விடுறதே கிடையாது. இவனுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்றதுக்கே நேரம் சரியா போயிருது. அப்புறம் ஆபீஸ் வேலை.
ம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், முடிஞ்ச அளவு நாங்க வந்து உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோ கொடுக்கறதுக்கு ட்ரை பண்றோம். உங்களை நாங்க நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றோம். அது வரைக்கும் டேக் கேர், பாய்.
பாய்.